அம்மா என்னம்மா என்னம்மா இந்த கொடி கொஞ்சம் இறக்குமா தம்பி, இந்த கொடி கொஞ்சம் இறக்குங்க, இந்த கொடி மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கு. வருவாமா வருமா, கண்டிப்பா வந்துருமா. 1,16,00,000 பேர் கொடுத்தாச்சுமா, 1,16,00,000 பேர் கொடுத்தாச்சுமா, விரைவில் வந்துருமா. சில மகளிருக்கு வரல, நீங்க கூட சொன்னீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் கேக்குது. சில மகளிர் என்ன சொல்றீங்க, எனக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, ஏன் வரல அப்படி. இது மிகப்பெரிய திட்டமா, இது வந்து ஒரு 4-5 மாசத்துல செயல்படுத்த முடியாது. அதாவது நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், 1,16,00,000 மகளிருக்கு கொடுத்த முதலமைச்சர் இன்னொரு 40 லட்சம் மகளிருக்கு கொடுக்க மாட்டாரா? நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், அந்த துறைக்கு நானும் நிதியமைச்சரும் தான் பொறுப்பு. அது சரி செய்யப்பட்டு அந்த குறைகள்லாம் தீர்க்கப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அந்த விண்ணப்பிச்ச அத்தனை 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை விரைவில் இன்னும் 4-5 மாசத்துல கண்டிப்பாக கொடுக்கப்படும். அது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, உறுதிமொழி நான் கொடுத்திருக்கேன். 17 லட்சம் அவர் எங்க 15 காசு கூட போடல, நம்ம அக்கௌண்ட் தூக்கிட்டு போயிட்டாரு. கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் திடீர்னு எந்திரிச்சு, நடுராத்திரி எந்திரிச்சு என்ன செய்யறது தெரியாம 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொல்லி கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், கருப்பு பணத்தை எல்லாம் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்து ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் 15 லட்சம் போடுறேன் போட்டாரா? நம்ம கிட்டதான் போட்டாரு. கோவிட் அப்போ என்னென்ன பண்ணாரு? வீட்டை விட்டு வெளில வந்தீங்கன்னா கைது பண்ணுவேன், தடியடி நடத்துவேன், யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாரு. ஒரு நாள் என்ன பண்ணாரு, எல்லாரும் வீட்டை விட்டு வெளில வாங்க, எல்லாரும் கையில விளக்கு பிடிச்சுக்கோங்க, விளக்கு பிடிங்க, விளக்கு பிடிச்சு கையில ஒரு தட்டு வச்சுக்கோங்க, தட்டை வச்சு ஓங்கி ஒலி எழுப்புங்க, அந்த சவுண்டு கேட்டு கோவிட் வைரஸ் ஓடி போயிடும், பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா இல்லையா? இதுதான் திரு நரேந்திர மோடி அவர்கள் கோவிட் வைரஸை எதிர்த்த விதம். ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட 10 வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காரு. அவர் தான் ஆட்சி செய்யறாரு. ஏதாவது செஞ்சிருக்காரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? வந்து எட்டி பார்த்தாரா? இந்த 10 வருஷத்துல எத்தனை வாட்டி வந்திருப்பாரு? இப்ப வராரு. இப்ப தேர்தல் வந்துருச்சுங்க, சுத்தி சுத்தி வராரு, தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. நான் வந்து சவால் விட்டேன், நீங்க அடுத்த 20 நாள் இங்கேயே வந்து தங்குங்க, தமிழ்நாட்டுல வந்து தங்குங்க, உங்களால ஒரு சீட்ல கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது, நான் சவால் விடுறேன். 2019ஆம் ஆண்டு வந்தாருமா, அப்போ தேர்தலுக்காக வந்தாரு, வேற எந்த காரணமும் கிடையாது. தேர்தலுக்காக வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர போறேன்னு சொல்லி வந்து ஒரே ஒரு செங்கல், அவரும் நம்முடைய பாதம் தாங்கி பழனிசாமி தலைவர் வந்து அப்படிதான் கூடுவாரு. அவர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, அவர் பேர் பாதம் தாங்கி பழனிசாமி. ஏன்னா யாரு காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு. ஓபிஎஸ் காலை பார்த்தா ஒரு மாதிரி விழுவாரு, மோடி காலை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷா காலை பார்த்தா குட்டுக்கிற மாதிரி இருப்பாரு, சசிகலா காலை பார்த்தா என்ன பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி முன்னாள் முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசுக்கு வச்சுட்டாங்க. அவங்க கிட்ட வலை போயிட்டாங்க. ஏன், என்ன காரணம்? அனைத்து முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது CBI raid, IT raid, ED ரெய்டுன்னு பல வழக்குகளை பதிவு செஞ்சு அவங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டாங்க, அவங்களுடைய அடிமைகளா வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி திமுகவையும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. திமுக பயப்படுமா? நான் சொல்லிட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், இடிக்கும் பயப்பட மாட்டோம். மோடியோட டாடி வந்தாலும் நாங்க பயப்பட மாட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணாவும் சுயமரியாதை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. பாதம் பழனிசாமி அவர்கள் அதை பெருமையோட சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆமா, நான் வந்து காலை பிடிச்சுதான் முதலமைச்சரான. இந்தியாவில் இல்லைமா, உலகத்திலேயே எந்த முதலமைச்சராவது வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்தா யாராவது இப்படி சொல்லுவாங்களா? ஒரு முதலமைச்சருக்கு என்ன பெருமை, என்ன சொல்லணும்? மக்கள் எனக்கு வாக்களிச்சாங்க, மக்கள் ஆதரவு பெற்று நான் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சரான்னு சொன்னா உண்மையான ஒரு முதலமைச்சர். ஆனா இவர் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே இல்லாம ஒத்துக்கிறாரு. ஆமாங்க, நான் வந்து மக்களை பார்த்து முதலமைச்சரால, அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க, அவங்க என்ன மூணாவது மனுஷனா, அவங்க காலை தொட்டு முதலமைச்சர் ஆயிட்டேன், நான் இப்ப சவால், அவங்க மூணாவது மனுஷன் தானே, உங்களோட வயசுல தானே, திரும்பி போய் விழுங்க பார்ப்போம். அந்த அம்மா எட்டி ஒரே ஒரு வதைக்கும். ஏன் தெரியுமா? அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலை யாரு விட்டாரு? என்ன தெரியுமா கேட்டாரு? யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்கணும்னு கேட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை துரோகிதான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள். இப்போ திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, அவருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு செல்ல பேர் வச்சிருக்கோம், சரியா? இனிமே நீங்க ஒரு பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்க, இனிமே நீங்க அத்தனை பேரு அந்த பேரை சொல்லிதான் கூப்பிடணும். இதுதான் இதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. அவர் பேர் என்ன?
ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா, மிஸ்டர் 29 பைசா. சென்ற டிசம்பர் மாசம் உங்களுக்கு தெரியும், சென்னையே தத்தளிச்சது. மிக்ஜாம் புயல். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, இங்கெல்லாம் மழை பெஞ்சது. மிக்ஜாம் புயல். ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சது. ஆனா நம்மளாம் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டோமா? முதலமைச்சர் களத்துல நின்னாரு, முதலமைச்சர் களத்துல நின்னாரு. இங்க இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் களத்துல நின்னாங்க. அவங்க தொகுதியில, அவங்க பகுதியில நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மேயர் அவர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகள், கவுன்சிலர்கள் அத்தனை பேரும் களத்துல நின்னாங்க. சில கவுன்சிலர்கள் வர முடியல, ஏன்னா அவங்க வீட்டுல தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. ஆனா அனைவரும் களத்துல நின்று மக்கள் பணியாற்றினோம். அந்த தண்ணி வருகிற வரைக்கும் அனைவரும் வீட்டுக்கே போல. நான் 3 நாள் வீட்டுக்கே போகவே இல்லை, தூங்கவே இல்லை. 10 நாள் போய் தூத்துக்குடியில போய் தங்கியிருந்தேன். தூத்துக்குடி திருநெல்வேலியில 10 நாள் தங்கியிருந்தேன். ஆனா திரு மோடி அவர் வந்து பார்த்தாரா? மிக்ஜாம் புயல் அப்ப வந்தாரா? வந்து பார்க்கல. ஒன்றிய நிதியமைச்சர் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவங்க வந்து இங்க என்ன வந்து பார்த்துட்டு என்ன பண்ண சொல்லிட்டு போனாங்க? நாங்க கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம், கோயில் தட்டுல காசு போடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. உண்டியல்ல காசு போடாதீங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. இது மட்டும்தான் அவங்க பண்ணது. இது வரைக்கும் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்னையில பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும், அத்தனை குடும்பத்திற்கும் 6000 ரூபாய் கொடுத்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஜனவரி மாசம் மட்டும் சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மக்களுக்கு வெள்ள நிவாரணம் 6000, அதன் பிறகு மகளிர் உரிமை தொகை 1000, அதுக்கப்புறம் பொங்கல் பரிசு 1000, மாசம் 8000 ரூபாய் கொடுத்திருக்கிறார் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். இதுல ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு அரசுக்கு, நம்முடைய தலைவருடைய அரசுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. ஒரு பைசா கூட கொடுக்காம நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 36,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் யார் உண்மையா தட்டி கேட்கணும்? எதிர்கட்சி தலைவர் தானே தட்டி கேட்கணும். தட்டி கேட்கிறாரா? கேட்கறது இல்ல. அதாவது நான் எய்ம்ஸ் மருத்துவமனை ஏன் வரல அப்படின்னு கேட்கிறேன். ஒன்றிய பாஜக அரச கேள்வி கேட்கிறேன், ஏங்க வரல, எப்ப வரும், எப்ப கொண்டு வருவீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை? நான் ஒன்றிய அரசை கேட்டா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கிக்கு கோவம் வருது. ஏன்? கள்ளக்காதல். 9 வருஷமா ஆட்சியில கூட கூட்டணியில் இருந்துகிட்டு சிஏ கொண்டு வந்தது நீங்க தான், நீட் தேர்வை கொண்டு வந்தது நீங்க, எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வராம பண்ணது நீங்க தான். இப்படி அனைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சுட்டு இன்னைக்கு சென்னையில மேம்பாலங்கள் உங்களுக்கு தெரியும். கழக ஆட்சியில சென்னையில கிட்டத்தட்ட 30 மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. அதிமுக ஆட்சியில நான் சவால் விடுறேன், இது வரைக்கும் ஒரு பாலமாவது கட்டியிருக்காங்களா அதிமுக ஆட்சியில? இது வரைக்கும் திமுக ஆட்சியில சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட 30 பாலங்கள் கட்டப்பட்டிருக்கன. அதே போல 1996 2001 கலைஞர் ஆட்சியில 114 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 14 மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. 2006 2011 கழக ஆட்சியில 135 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 7 மேம்பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. நம்முடைய திராவிட மாடல் அரசு தற்போது 700 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு மேம்பால பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதெல்லாம் சென்னைக்கு திமுக செஞ்சிருக்க சாதனைகளை நான் நினைவுபடுத்த விரும்புறேன். இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா மேம்பாலம், அண்ணா பிளைஓவர் தொடங்கி அத்தனை மேம்பாலங்களும் முத்தமிழ் கலைஞர் ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர்கள் மேயராக இருந்தபோது கட்டப்பட்டவைதான். 1996 முதல் 2001 கழக ஆட்சியின் போது கலைஞர் அவர்களால் சென்னையில மொத்தம் 114 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல 14 மேம்பாலங்கள் கட்டப்பட்டன. இன்னைக்கு பல்வேறு பால பணிகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் திராவிட மாடல் அரசு 700 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல பாலங்களை கட்டி வருகிறது. இதையெல்லாம் செய்யணும்னா கண்டிப்பாக நீங்க வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிச்சு, சென்ற முறை தவற விட்டுட்டோம். சென்ற முறை 40 தொகுதி தமிழ்நாடு புதுச்சேரியில 39 தொகுதி ஜெயிச்சோம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற அந்த பெருமையை நமக்கு கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்க தான். இந்த முறை உங்களுக்கு தெரியும், ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? எத்தனாவது பிறந்த நாள்? 101வது பிறந்த நாள். 100 முடிஞ்சு 101வது பிறந்த நாள், நூற்றாண்டுல இருக்கும். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம கலைஞருக்கு இதை விட சிறப்பான ஒரு நல்ல பரிசை தர முடியுமா? 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு நம்முடைய தலைவர் யார பிரதமரா தேர்ந்தெடுக்கிறாரோ, தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யார பிரதமரா தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவரை பிரதமரா உட்கார வைக்கணும்னா நிச்சயமா நீங்க இன்னைக்கு நான் வந்து சென்னையில இன்னைக்கு மட்டும் தான் சென்னை, இன்னைக்கு சென்னை வட சென்னை, மதியத்துக்கு மேல மத்திய சென்னை, அப்புறம் தென் சென்னை, அப்புறம் நாளைக்கு ஃபுல்லா டெல்டா மாவட்டம் போறேன். 5 நாள் தொடர் பயணம், பிரச்சார பயணத்துக்கு டெல்டா போறேன். ஆனா தலைவர் அவர்கள் என்னைக்கு வராங்க?
17, சாரி 14,
தலைவர் அவர்கள் 16ஆம் தேதி,
14, 17, 17.
17ஆம் தேதி வராங்க. கடைசி நாள் 17ஆம் தேதி பிரச்சாரம் முடியுது. உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் தெரியும், ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுவாங்க, சரியா? நான் தான் அந்த சின்ன ட்ரெய்லர். படத்துக்கு முன்னாடி வர ட்ரெய்லர் நானு. மெயின் பிக்சர் யார் தெரியும்ல? நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இதை விட ஒரு மிகப்பெரிய மாநாடு போல ஒரு கூட்டத்தை நடத்தி, பிரச்சார கூட்டத்தை நடத்தி, உங்ககிட்ட தேர்தல் பிரச்சாரத்தை நடத்தி, திரு 29 பைசாவும் திரு பாலந்தாங்கி பழனிசாமி அவர்களும் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாரு, நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்பாரு. அவரும் அடுத்த பிரச்சாரத்துக்கு போயிருவாரு. அந்த மாதிரி பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. ஆனா அடுத்து இன்னைக்கு 2ஆம் தேதி, நமக்கு இன்னும் 17ஆம் தேதி வரைக்கும் நேரம் இருக்கு. இன்னும் 15 நாள் தான் இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு திரு கலாநிதி வீராசாமி அவர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டா? நீங்க செஞ்சிருவீங்க. ஆனா நான் உங்ககிட்ட கேட்கறது இல்ல, நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்திற்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் இருக்க வாக்குகளுக்கு நான் பொறுப்பு. இவங்களை நான் பிரச்சாரம் பண்ணி அடுத்த 17 நாள், 17 நாள் தான் இருக்கு, மிக மிக முக்கியமான நாள். இந்த 17 நாள் நான் பிரச்சாரம் பண்ணி ஏன் உதயசூரியனுக்கு அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாசிச பாஜக அரசை வீட்டுக்கு ஓட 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 விரட்டணும் அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள்ல கொண்டு போய் ஒரு ஒரு நாளும் வாக்காளர்களை சந்திச்சு நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயமா செய்வீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா ஏன் என்னோட வேண்டுகோள், இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள் உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், மத்தவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஆனா உங்களுடைய பிரச்சாரம் மற்ற பிரச்சாரத்தை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கணும். ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? திமுக தலைவருக்கு தூக்கம் போயிடுச்சு, திமுக யாரும் தூங்க மாட்டேங்கிறான், எல்லாருக்கும் தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு. ஆமா, தூக்கம் போயிடுச்சு. நாங்க வேலை செஞ்சு தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சு உங்க வீட்டுக்கு ஓட ஓட விரட்டுற வரைக்கும் ஒரு திமுக காரவனும் தூங்க போறதில்லை. தூங்காம நாங்க வந்து பிரச்சாரத்தை செய்வோம். உங்களை பத்திரமா 4ஆம் தேதி உங்க வீட்டுல போய் உங்களை தூங்குற வரைக்கும் முக்கிய வரைக்கும் உங்களை தூங்க வச்சுட்டு நாங்க அதுக்கப்புறம் நிம்மதியா தூங்குறோம். தமிழ்நாட்டு மக்கள் அப்பதான் நிம்மதியா தூங்குவாங்க. எப்ப பிஜேபி பாஜகவையும் அதிமுகவையும் ஓட ஓட விரட்டுறோமோ அப்பதான் உண்மையா தமிழ்நாட்டு மக்களுக்கு நிம்மதியான தூக்கம். 2021ல அடிமைகளை விரட்டி அடிச்சோம். 2021ல அடிமை அதிமுகவை விரட்டி அடிச்சோம். தமிழ்நாட்டுக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தார். இப்போ அடுத்த நமக்கு இன்னொரு முறை இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 2024 இந்த தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்கள் அவங்களையும் துரத்தி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு விடியல் ஆட்சியை தருவோம்னு கேட்டுக்கொண்டு.